முதலமைச்சர் அவர்கள் தருவார் அந்த ஒரு பிரகாசமான சிரிப்பு ஆகவே இந்த பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று அவர்கள் அறிவித்திருப்பதை மனதாள வரவேற்கிறோம் எங்கள் பாட்டாளி மக்கள் சார்பிலே வரவேற்கிறோம் கலைஞரவர்கள் வாழ்ந்து மறைந்த இடம் கலைஞரவர்கள் சுற்றாத இடமில்லை செல்லாத தெருக்கள் இல்லை சாப்பிடாத உணவு விடுதலை இல்லை எங்கள் சேலத்திலே அப்படி சேலம் மாவட்டம் என்பது கலைஞருக்கு ரொம்ப பிடித்தமான மாவட்டம் ஆகவே அருள் இந்த நூத்தி பிடித்த அறிவிப்போடு சேலத்திலும் அறிவுசார் மையத்தை முதலமைச்சர் அவர்கள் தர வேண்டும் என்ன இந்த அறிவுசார் மையத்தை சேலத்தில் ஆரம்பிக்கிறதா ஒரு உண்மையான ஒரு தகுதி உடையதாக இருக்கும் கலைஞர் அவர்களுக்கு அஞ்சலித்துவாக இருக்கும் என்ன காரணம்னா அங்கதான் அரிசிப்பாளையத்துல அவர் கதை எழுதின வீடுகள் இருக்குது அங்க பாலம் சொல்லுவாங்க எங்க வீட்டுலதான் முன்னாள் முதலமைச்சர் தங்கி இருந்தார் சொல்லுவாங்க ஏற்காடுக்கு போனா அங்க ஒரு பெண்டு இருக்குது அந்த பெண்டு தான் சொல்லுவாங்க கலைஞர் அவர்கள் மரணி கடைசியாக வரும்பொழுது கூட அந்த பெண்டில் தான் உட்கார்ந்து அந்த சேலத்தை ரசித்தார் என்று சொல்வார்கள் அப்படி அவர் நெஞ்சார நேசித்த எங்கள் சேலத்திற்கும் இது போன்ற ஒரு அறிவுசார் மையத்தையும் ஒரு மிகப்பெரிய நூலகத்தையும் முதலமைச்சர் அவர்கள் தருவார் என காரணம் அவருடைய முகத்திலே தெரிகிறது அந்த ஒரு பிரகாசமான சிரிப்பு ஆகவே இந்த அறிவிப்போடு முதலமைச்சர் அவர்கள் சேலத்தையும் கண் கொண்டு பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு ரெண்டு அறிவிப்புகளையும் பாட்டாளி மகிழ்ச்சி சார்பாக பாராட்டி விடைபெறுவது நன்றி வணக்கம் நான் உறுப்பினர் அருள்வர்கள் சேலத்திற்கும் வேண்டும் சேலத்திற்கும் கலைஞருக்கு என்னென்ன தொடர்பு என்பதை பற்றி எல்லாம் விளக்கி சொன்னார் நானும் மறக்கவில்லை அடுத்த நிதிநிலை அறிக்கையில் அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்தோம் உடனடியாக சேலத்துக்கும் ஒரு அறிவுசார் மையத்தையும் மாபெரும் நூலகத்தையும் அடுத்த நிதியாண்டிலே தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் நெஞ்சார்ந்த சேலம் மாவட்ட மக்களின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்